நம்ம ஏகேவோட குட் பேட் அக்லி முதல் நாளில் தமிழகத்தில் மட்டும் 30.9 க்ரோரை வசூல் பண்ணியிருக்கிறதா இப்போ நியூ போஸ்டரோட ப்ரொடக்ஷன் கம்பெனி அஃபிஷியலாகவே அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. அஜித் கெரியர்லேயே டாப் 5 ஓப்பனிங் டே தமிழக வசூல்னு லிஸ்ட் எடுத்தால் ஃபஸ்ட்டு பிளேஸில் GBU 30.9 crore, second பிளேஸில் வலிமை 28 க்ரோர், தேர்ட் பிளேஸில் விடாமுயற்சி 25.5 க்ரோர், ஃபோர்த் பிளேஸில் துணிவு 21 க்ரோர், ஃபிஃப்த் பிளேஸில் விஸ்வாசம் 16.5 க்ரோர். வலிமை செட் பண்ண நம்பர் 1 ரெக்கார்டு அதன் பிறகு ரிலீஸ் ஆன துணிவு அண்ட் விடாமுயற்சின்னு ரெண்டு படங்களுமே பிரேக் பண்ணலை. லேட்டஸ்ட்டாக ரிலீஸ் ஆகியிருக்க குட் பேட் அக்லி படம் தான் அந்த ரெக்கார்டை பிரேக் பண்ணியிருக்கு. ப்ளஸ் அஜித் கெரியர்லேயே முதல் படம் தமிழகத்தில் 30 க்ரோர் ப்ளஸ் தாண்டி இருக்கிறது குட் பேட் அக்லி படம் தான். கண்டிப்பாக இது செலிப்ரேஷன் பண்ணக்கூடிய அப்டேட்னு தான் நான் சொல்லுவேன். இதுவரை நம்ம தமிழ் சினிமாவில் விஜய் மட்டும்தான் 30 க்ரோர் ப்ளஸ் கலெக்ஷனை டே 1 ஓப்பனிங்கில் கொடுத்துட்டு இருந்தார். இப்போ அந்த லிஸ்ட்டில் அஜித்தும் சேர்ந்துட்டார். நம்ம தமிழ் சினிமாவில் ரிலீஸ் ஆன படங்களில் டாப் 5 ஓப்பனிங் டே கலெக்ஷன் லிஸ்ட் எடுத்தோம்னா ஃபஸ்ட்டு பிளேஸில் பீஸ்ட் 35 க்ரோர், செகண்ட் பிளேஸில் லியோ 34.80 க்ரோர், தேர்ட் பிளேஸில் சர்க்கார் 31.80 க்ரோர், ஃபோர்த்து பிளேஸில் the greatest of all time 31.5 crore, fifth பிளேஸில் good bad ugly 30.90 crore. So fifth highest opening day கலெக்ஷனை good bad ugly படமாக வசூல் பண்ணியிருக்கு. இந்த நம்பர் ப்ரொடக்ஷன் கம்பெனியிலிருந்து அனௌன்ஸ் பண்ண நம்பர்ஸ். இதுவே ட்ராக்கர்ஸ் ரிப்போர்ட் படி பார்த்தா குட் பேட் அக்லி டே 1ல் 28.5 க்ரோர் தமிழகத்தில் வசூல் பண்ணியிருக்கு. உலக அளவில் ரீஜன் வைஸ் பார்த்தோம்னா தமிழகத்தில் 28.50 க்ரோர், கர்நாடகாவில் 3.55 க்ரோர், ஆந்திர பிரதேஷ் தெலுங்கானாவில் 1.15 க்ரோர், கேரளாவில் 0.75 க்ரோர், ரெஸ்ட் ஆஃப் இந்தியாவில் 0.55 க்ரோர், ஓவர்சீஸில் 17.50 க்ரோர்னா மொத்தமாக 52 க்ரோர் ரேஞ்சில் GBU வசூல் பண்ணியிருக்கு. அஜித் கெரியரில் உலக அளவில் அதிக வசூல் பண்ண டாப் 3 மூவிஸ்னு லிஸ்ட் எடுத்தால் ஃபஸ்ட் பிளேஸில் GBU 52 crore collect பண்ணியிருக்கு. செகண்ட் பிளேஸில் வலிமை 45.55 க்ரோர் கலெக்ட் பண்ணியிருக்கு. தேர்ட் பிளேஸில் துணிவு 41.25 க்ரோர் கலெக்ட் பண்ணியிருக்கு. தமிழக அளவுலையும் உலக அளவுலையும் அஜித் கெரியரில் நம்பர் 1 ஓப்பனிங் டே கலெக்ஷனை GBU பண்ணியிருக்கு. அதுவே தமிழ் சினிமா ஓப்பனிங்கில் உலக அளவில் 11th highest grosser ரெக்கார்டை GBU set பண்ணியிருக்கு. இது பிளாக் பஸ்டரான ஓப்பனிங் தான் நான் சொல்லுவேன். அடுத்தடுத்த நாட்களில் குட் பேட் அக்லி படத்துக்கு எந்த மாதிரியான கலெக்ஷன் கிடைக்க போகுதுன்றதை வெயிட் பண்ணி பார்க்கலாம். நான் சொன்ன இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ஓகேவா இருந்ததுன்னா ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் CinE Explore சேனலை.